அன்பிற்குரியவர்களே, ஆவிக்குரிய வாழ்வை விவரிக்க இரண்டு நாய்களை பற்றிய கதையை ஒருவேளை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். இரண்டு தன்மைகள் நமக்குள்ளே இருந்து கொண்டு நமது வாழ்க்கையை ஆளுகை செய்ய ஒன்றோடு ஒன்று போட்டியிட்டு கொண்டே இருக்கின்றன என்று சிலர் கூறுகின்றனர். அவர்களுடைய கருத்துப்படி நமது பழைய சுவாபம் ஒரு பெரிய கருப்பு நாய் போன்றது. கிறிஸ்துவின் மீட்பின் நிமித்தமாக நாம் பெற்றுக்கொண்ட புதிய சுபாவம் ஒரு பெரிய வெள்ளை நாய் போன்றது. இந்த இரண்டு நாய்களும் பயங்கரமான விரோதிகள். ஒன்றை ஒன்று எப்படியாவது கடித்து பட்சித்து போட வேண்டும் என்று முயலுகின்றன. உலக ரீதியான எண்ணங்களிலும் நடத்தைகளிலும் நாம் மூழ்கி விடும்போது நாம் கருப்பு நாய்க்கு இரை போடுகிறோம். எப்பொழுதெல்லாம் ஆவிக்குரிய எண்ணங்களிலும் செயல்களிலும் நம் சிந்தையை செலுத்துகிறோமோ அப்பொழுது வெள்ளை நாய்க்கு இரை போடுகிறோம். எந்த நாய்க்கு அதிக இரை போடுகிறோமோ அது நாளடைவில் அதிக பலனடைந்து அடுத்த நாயை மேற்கொண்டு விடும். இந்த அழகான விளக்க கதை கிறிஸ்தவர்களை பரிசுத்த நடக்கைக்கு நேராக தூண்டி விடுவதற்கு அருமையான கருவியாக இருக்கலாம். ஆனால் இது வேத சத்தியத்தின்படி சரியானதுதானா? கொலோசையர் முதலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே பாருங்கள், தேவன் இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தி இருக்கிறார். அப்படி உட்படுத்தி இருப்பாரானால் நான் இன்னும் இரண்டு ராஜ்யங்களுக்கு உட்பட்டவர்களாயிருப்பது எப்படி? சிந்தியுங்கள். ரோமர் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை பாருங்கள். நீங்கள் மாம்சத்துக்குட்பட்டவர்களாயிராமல் ஆவிக்குட்பட்டவர்களாய் இருப்பீர்கள் என்று தேவனே தீர்ப்பளித்து விட்ட பிறகு ஒரே சமயத்தில் ஆவிக்கும் மாம்சத்துக்கும் உட்பட்டவர்களாய் நாம் இருப்பது சாத்தியமா? சிந்தியுங்கள். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே, முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாயிருக்கிறீர்கள் என்று வேதம் சொல்லும் பொழுது நாம் இருளாகவும் வெளிச்சமாகவும் இருக்க முடியுமா? கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாம் நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை பாருங்கள். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று தேவன் சொல்லும்போது நான் கொஞ்சம் பழைய சிருஷ்டியாகவும் கொஞ்சம் புதிய சிருஷ்டியாகவும் இருப்பது முடியுமா? நாம் சிறிது ஒளியாகவும் சிறிது இருளாகவும் கொஞ்சம் பரிசுத்தவானாகவும் கொஞ்சம் பாவியாகவும் இருக்கிறோம் என்று நம்புவோமானால் எனக்கும் கிறிஸ்தவன் அல்லாத ஒருவனுக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லாத ஒரு வாழ்க்கையைத்தான் வாழ்வோம். ஒவ்வொரு முறை பாவம் செய்யும் போதும் இனி பாவம் செய்ய மாட்டேன் என்று தீர்மானித்தாலும் தொடர்ந்து தோல்வியுற்ற வாழ்க்கையையே நடத்துவோம். ஏனெனில் நான் என்னை எப்படியாவது ரகசிய வருகை வரை பல்லை கடித்து கொண்டு வாழ்க்கையை சமாளிக்கின்ற ஒரு மீட்கப்பட்ட பாவியாகவே பார்க்கிறேன். ஆனால் நாம் உண்மையில் யார் என்பதை குறித்து சாத்தானுக்கு நன்றாய் தெரியும். இயற்கையான ஒரு சுபாவ மனிதனுக்கும் நமக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லை என்று நம்மை நம்ப பண்ணினபடியால் நாம் சுபாவ மனிதர்களைப் போலவே பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அநேக கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கை சரிதை இதுதான். காரணம் என்ன? நாம் கிறிஸ்துவுக்குள் உண்மையில் யாராக இருக்கிறோம் என்பதை அறியாமல் இருப்பதுதான். இவ்வுலகில் தேவனுடைய மிகப்பெரிய சாதனை பாவிகளை பரிசுத்தவான்களாக மாற்றுவது, அதற்கு பாவ நிவிர்த்தி செய்தது. பிரியமானவர்களை, உள்ளான மாற்றத்தை நமக்கு தந்து, அதாவது நீதிமானாக்கி விடுகிறார். நீதிமானாக்கப்படுதல் என்பது இரட்சிப்பு நடைபெறும் அந்த நொடியிலேயே நடைபெறுகிறது. ஆனால் விசுவாசியின் அனுதின வாழ்வில் காணப்பட வேண்டிய வெளிப்படையான மாற்றம், அதாவது பரிசுத்தமாக்கப்படுதல், வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து நடைபெறுகிறது. ஆதலால் நீதிமானாக்கப்படுதல் என்ற உள்ளான உடனடியான மாற்றம் விசுவாசத்தின் மூலம் உண்மை என உணரப்பட்டு உகந்தது எனக்கு என்று ஏற்றுக்கொள்ளப்படும் போதுதான் பரிசுத்தமாகுதல் முழுமையாய் நம்முடைய வாழ்க்கையிலே இடம்பெறுகிறது. இப்பொழுது ஒரு சந்தேகம் உங்களுக்குள் வர தோன்றும். பவுல் தம்மை பாவிகளில் பிரதான பாவி என்று அழைப்பதை எங்கேயோ வேதத்திலே வாசித்திருக்கிறோமே என்ற ஒரு எண்ணம் வரும். உண்மைதான். ஆனால் அவர் அங்கே குறிப்பிடுவது கிறிஸ்துவிடம் அவர் திரும்புவதற்கு முந்திய அவரது சுபாவத்தை பற்றி தான். ஒன்று தீமோத்தேயு ஒன்று பனிரெண்டு முதல் பதினாறு வரை படிக்கலாம். அதே அப்போஸ்தலனாகிய பவுல் ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் இதை போலவே தம்மை குறைத்து மதிப்பிட்டு பேசவில்லை. ஆகிலும் நான் இருக்கிறது தேவ கிருபையினாலே இருக்கிறேன், அவர் எனக்கு அருளிய கிருபை விருதாவாய் இருக்கவில்லை என்று பத்தாம் வசனத்திலே கூறுகிறார். பவுல் கிறிஸ்துவிடம் வரும் முன் யாராக இருந்தார், கிறிஸ்துவுக்குள் யாராக இருக்கிறார், இந்த இரண்டும் பெரிய அளவிலே மாற்றத்தை கொண்டது. இருவேறு நபர்களோ என்று வியக்கும் அளவிற்கு அவர் வாழ்க்கை மாற்றம் பெற்றிருக்கிறது. பிரியமானவர்களே, அந்த வாழ்க்கை ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் சாத்தியம் என்று ஆவியானவர் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.